முதலமைச்சருடைய கால் சென்டருக்கு போட்டிருக்கிறேன். ஏதாவது லைன் கிடைக்குதா பாருங்க. கிடைக்கல. இப்போ என்னுடைய தொடர் என்ன தொடர்பு கொள்வதற்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பர் போடுறேன், seven eight one zero eight. அது ஏற்கனவே விளம்பரம்லாம் வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் எதையும் ஆதாரத்தோட பேசணுங்கிறதுக்காக தான் கையில எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
Please check the number you have dialed.
Work பண்ண மாட்டேங்குது எனக்கு தெரியல. அந்த நம்பர் போடு, முதலமைச்சர் தொடர்பு மையம் போடு. சார் நான் போட மாட்டேன் சொல்றேன். ஆக எப்படி நூற்றி பத்து விதியை பயன்படுத்தி பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி இதுவரையில எதையும் நிறைவேற்ற முடியாத இருக்கிறாங்களோ அது மாதிரி தான் இந்த அம்மா தொடர்பு பக்கம் பக்கமா விளம்பரம் வந்துச்சு.
कृपया थोड़ी देर बाद।
கேக்குதா?
ज्या ग्राहकाला आपण फोन करत आहात तो यावेळी संपर्क कक्षाच्या बाहेर आहे.
கேக்குதா? கொஞ்சம் கொஞ்சம்
आप फोन लगा रहे हैं वो इस वक्त पहुंच के बाहर है। कृपया थोड़ी देर बाद फिर कोशिश करें।
பாருங்க, இந்தியில வருது பாருங்க. இது முதலமைச்சர் தொடர்பு மையம்.